கரூரில் 33 நாட்களுக்கு பிறகு தவெக மாவட்ட அலுவலகம் திறப்பு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் உருவப்படத்திற்கு vijay மரியாதை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி மற்றும் 63வது குருபூஜை விழாவையொட்டி பசும்பொன் தேவர் நினைவிடத்தில் அரசியல் தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பனையூரில் அமைந்துள்ள தவெக அலுவலகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் உருவப்படத்திற்கு அக்கட்சியின் தலைவர் vijay அவர்கள் மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக vijay எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றவர், ஏழை எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக தமது வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். சமூக ஒற்றுமை, மத நல்லிணக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் குருபூஜை தினத்தில் எமது அலுவலகத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினேன் என்று கூறியுள்ளார். கரூரில் 33 நாட்களுக்கு பிறகு தவெக மாவட்ட அலுவலகம் திறப்பு. கரூரில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தலா 20 லட்சம் நிவாரண உதவி வழங்கப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் வீடியோ கால் மூலம் பேசி ஆறுதல் தெரிவித்தார் vijay அவர்கள். விரைவில் தங்களை நேரில் சந்திக்கிறேன் என உறுதியளித்துள்ளார். ஆனால் இதற்கான அனுமதி கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் இதன் காரணமாக உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினரை மாமல்லபுரத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு vijay ஆறுதல் கூறினார். இந்த நிலையில் கரூர் துயர சம்பவம் நடந்து 33 நாட்கள் ஆன பிறகு கரூரில் உள்ள தவெக மாவட்ட அலுவலகம் திறப்பு கட்சி நிர்வாகிகள் அன்றாட பணிகளை இன்று துவங்கினர். உயிரிழந்தவர்களின் உறவினர்களை vijay சந்தித்த பிறகு தற்போது தவெக சார்பில் மற்ற கட்சி பணிகள் தொடங்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கதாகும்.